என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடர் பிரச்சனை, பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை தொண்டர்கள் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் பார்த்து கதறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதையுமே காதில் வாங்கி கொள்ளாத ஒரு கூட்டம், வருகின்ற தேர்தலை பற்றி எல்லளவு கூட சிந்திக்காத ஒரு கூட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அன்புமணியை எப்படியாவது அதிகாரத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஜி கே மணி அவர்கள் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தார். அந்த பிரஸ் மீட்டை பற்றி நான் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலி பதிவேற்றியிருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சியில நிலவிக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைக்கு முதல் காரணமாக இருப்பவர் யார் என்பது மக்களுக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கோள் காட்டியதைப் போல பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணம் ஜி கே மணி அவர்கள்தான். ஐயா அவர்களை இன்று இயக்குவது ஜி கே மணி அவர்கள்தான். ஐயா பேசுகின்ற ஒவ்வொரு செய்தியும் பிரஸ்ஸுக்கு முன்னாடி அவர் வந்து உட்கார்ற வரைக்கும் அவருக்கு எதுவுமே தெரியல. பிரஸ்ஸில் அவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர்கிட்ட ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க. அந்த அந்த பேப்பர்ல என்ன இருக்கிறதோ அதை திரு மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த செய்தியாளர் முன்னாடி படிக்கிறார். இவ்வளவுதான். இரண்டு நாட்களுக்கு முன்பு தைலாபுரத்தில் ஒரு நிர்வாக குழு கூட்டத்தை போடுறாங்க. இரண்டு நாட்கள் இல்லை, நேற்று முதல்ல கடந்த பதினேழாம் தேதி சென்னையில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற முடியாது என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து எல்லா மேடைகளிலும் வலியுறுத்தி வந்தார். அந்த அடிப்படையில் கடந்த பதினேழாம் தேதி சென்னையில அனைத்து கட்சி, திமுகவை தவிர அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்து பல கட்சிகளின் தலைவர்களும் பல கட்சிகளின் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்ட அந்த மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை சென்னையில நடத்தினார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதில் பல கட்சியின் தலைவர்கள், பொறுப்பாளர்கள் மிகப்பெரிய அளவில் எழுச்சி உரை ஆற்றினார்கள். அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது சென்னையில. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு தைலாபுரம் அணியை சார்ந்தவர்கள் ஒரு நிர்வாக குழு கூட்டம் அப்படின்னு போட்டு அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் ஒரு கட்சியினுடைய தலைமையில எப்படிப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றக்கூடாதோ போடக்கூடாதோ அப்படிப்பட்ட தீர்மானங்களை எல்லாம் போட்டு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கேவலப்படுத்துகின்ற வகையில ஒரு தீர்மானத்தை எழுதி கொடுத்து அதை மருத்துவர் ஐயாவினுடைய வாயினாலேயே படிக்க வைக்கிறார்கள் அப்படின்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில வாரங்களுக்கு முன் மேடையில ஒரு வார்த்தையை சொன்னார். தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள அந்த புனிதமான உறவை கெடுப்பதற்காக, அந்த புனிதமான உறவில் மிகப்பெரிய ஒரு விரிசலை ஏற்படுத்துவதற்காக கூடவே இருந்து எவ்வளவு பெரிய துரோகத்தை இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னா, இவர்களெல்லாம் மனிதர்களாகவே இருக்க முடியாது, இவர்களையெல்லாம் மன்னிக்கவே முடியாது, இவர்கள் மனிதர்களாக இருக்கவே முடியாது என்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த மேடையில பேசினார். ஆனா அதை மெய்ப்பிக்கின்ற வகையில நேற்று நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில ஒரு செய்தி வெளியாச்சு. மருத்துவர் ஐயாவை இயக்குவது ஜி கே மணிதான் என்பதை உறுதி செய்கின்ற வகையில அந்த செய்தி இருந்தது. மருத்துவர் ஐயா அவர்கள் பிரஸ் மீட்ல பேசி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பேப்பரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஏ போர் சீட்டை. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி பொதுக்குழு கூட்டம் சேலம் ஆத்தூர்ல அப்படின்னு மருத்துவர் ஐயா சொல்றாங்க. ஐயா அது சேலம் ஆத்தூர் இல்லை, சேலத்துக்கு மாத்திட்டோம் அதை அப்படின்னு அந்த தகவல் அங்கு சொல்லப்படுது. அப்படியா, சேலத்துக்கு மாத்திட்டீங்களா அப்படின்னு ஐயா கேட்கிறார். அப்படி என்றால் ஐயா அவர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் வெளிப்படையாக தெரியல. மருத்துவர் ஐயா அவர்கள் பேசுகின்ற செயல்படுகின்ற அத்தனை நகர்வுகளும் திரு ஜி கே மணி அவர்கள் எழுதி கொடுக்கின்ற அத்தனை சம்பவங்களும் தான் தைலாபுரத்து அணியினுடைய செயல்பாடாக இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்களை ஒட்டுமொத்தமாக இயக்குவது திரு ஜி கே மணி அவர்களுடைய அந்த குழுதான். தலைமை நிலைய செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு திரு அன்பழகன் என்ற ஒரு நபர் இருக்கிறார். அவர் தான் வந்துட்டு அந்த பேப்பரை கொடுக்குறார் ஐயா கிட்ட. ஐயா வந்துட்டு அதை படிக்கிறார் செய்தியாளர் சந்திப்பில். அதே போல அங்கே போட்ட ஒரு தீர்மானம், அந்த தீர்மானத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலையண மந்திரத்தில் சிக்கி கொண்டிருக்கிறார். அவர் அதிலிருந்து வெளியே வந்தால்தான் சுயமாக செயல்படுவார் அப்படின்னு ஒரு தீர்மானம். இதெல்லாம் வந்துட்டு பார்க்கும் பொழுது ரொம்ப கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில தைலாபுரத்தினுடைய அந்த அணியின் செயல்பாடு இருக்கிறது. இதன் பிறகு திரு ஜி கே மணி அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை ஏன் எடுக்கக்கூடாது, இதற்கு மக்களின் கருத்து என்ன அப்படின்ற அடிப்படையில ஒரு தலைமை நிலைய செய்தி அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகி இருந்தது நேற்று. திரு பாப்பா வெற்றி அவர்கள் அந்த செய்தியை வெளியிட்டு அவருடைய முகநூல் பக்கத்துல போட்டிருந்தார். நான் அதை தான் பார்த்தேன். அதன் பிறகுதான் வந்துட்டு மற்ற இடங்கள்ல பிரசுரிக்கப்பட்டிருந்த அந்த செய்திகளை என்னால் பார்க்க முடிந்தது. முதல்ல நான் பாப்பா வெற்றி அவர்கள் வெளியிட்டிருந்த அந்த செய்தியை தான் வந்துட்டு அவருடைய முகநூல் பக்கத்துல பார்க்க முடிந்தது என்னால். ஏன்னா இதையெல்லாம் இப்ப சொல்றேன் அப்படின்னா, திரு ஜி கே மணி அவர்கள் தான் இந்த கட்சியினுடைய இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. கட்சி என்பது ஜி கே மணியினுடைய கட்சி அல்ல, கட்சி என்பது பாட்டாளிகளின் கட்சி. இது லட்சக்கணக்கான பாட்டாளி மக்களின் உதிரத்தால் உருவாக்கப்பட்ட இயக்கம் இது, அவர்களுடைய உழைப்பால் உருவான இயக்கம் இது. இந்த இயக்கத்தை இருபத்தி எட்டு ஆண்டுகள் தலைவராக இருந்து வழி நடத்தியவர் ஜி கே மணி அவர்கள். இருபத்தி எட்டு ஆண்டு காலம் தலைவராக இருந்து வழிநடத்தி அவர் எப்படி செயல்பட்டிருக்கிறார் என்பது இப்பொழுது மக்களுக்கு தெல்ல தெளிவாக வெளிப்பட்டு விட்டது. கட்சியில அனைத்து அதிகாரங்களிலும் நாம் இருக்க வேண்டும், மருத்துவர் ஐயா அவர்களை பொம்மையாக வைத்துக் கொண்டு நாம் தான் செயல்பட வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்திருக்கிறார். அந்த உரிமை மணிக்கு பறிபோகி விட்டதால திரு ஜி கே மணி அவர்கள் இப்பொழுது அன்புமணியிடம் அந்த அதிகாரம் எல்லாம் சென்று விட்டதால எப்படியாவது இதிலிருந்து அன்புமணியை விலக்க வேண்டும் அல்லது கட்சியை நாம் கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்பில் திரு ஜி கே மணி அவர்கள் செயல்படுகிறார் என்பது எல்லாருக்குமே தெளிவாக தென்பட்டு விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து குளறுபடிகளுக்கும் காரணமாக இருக்கின்ற திரு ஜி கே மணி அவர்களை கட்சியினுடைய தலைமை குழு வந்துட்டு உடனடியாக அவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்க வேண்டிய வேலையெல்லாம் முதல்ல கட்சி செய்திருக்கணுமே தவிர, அப்படிப்பட்ட ஒரு நபரை நீக்குவதற்கு நீங்கள் மக்கள் கிட்ட கருத்து கேட்பது என்பது உண்மையிலேயே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவர் ஒரு நீண்ட நாளைய உறுப்பினர், மாற்று கருத்து இல்லை, நீண்ட நாள் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், மாற்று கருத்து இல்லை. அப்படி இருந்த ஒரு நபர் தான் இன்று அனைத்தையும் நாம் கைப்பற்ற வேண்டும் என்று துடிக்கிறார், கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார், கட்சியை உடைத்து சிதைத்து சின்னாபின்னமாக்கி இன்று கட்சியின் தொண்டர்களை எல்லாம் கதற விட்டு கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபர் மருத்துவர் ஐயாவுக்கு பின்னால் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்படுகிறார் என்றால் இவரை வைத்துக் கொண்டு இனி இந்த கட்சியை நாம் எப்படி நல்ல முறையில் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்து செல்ல முடியும் என்பதை சாமானிய கடைகோடி தொண்டனால் கூட புரிந்து கொள்ள முடிகிறது. ஒவ்வொரு தொண்டனும் எப்பொழுது இதற்கு விடிவு காலம் கிடைக்கும் என்றுதான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் களை எடுக்க வேண்டும் என்றுதான் அந்த தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்களிடம் கருத்து கேட்பதே இது ஒரு வியப்புக்குரியதாக நான் பார்க்கிறேன். எல்லோருமே முதலில் இவரை கட்சியிலிருந்து நீக்குங்கள் என்றுதான் சொல்லுகிறார்கள். முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அனைத்து பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி விடிவு காலம் வரணும் அப்படின்னா அருளை வந்துட்டு கட்சியை விட்டு நீக்கியாச்சு. அருளுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. முதல்ல அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி சின்னம் போன்ற எதை அவர் பயன்படுத்தினாலும் அவர் மீது கட்சியின் சார்பில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், வழக்கு தொடுக்கணும், எல்லாத்தையுமே செய்யணும். ஆனா அதை இதுவரைக்கும் பாமகவுடைய தலைமை நிலை செய்யல. மருத்துவர் ஐயா அவர்கள் என்னிடம் இருப்பதுதான் உண்மையான பாமக என்று மருத்துவர் ஐயாவை இவர்கள் சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லலை. அதுதான் உண்மை. மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு மக்கள் இயக்கத்தை இப்படி உடைத்து சிதைத்து சின்னாபின்னப்படுத்தி எதற்காக இந்த நாடகங்களை இந்த நயவஞ்சக கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இது நடக்கும். ஆனா இது இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பல சிக்கல்களை இந்த பிரச்சனை உருவாக்கும். இதை உடனடியாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இப்படிப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து தூக்கி எறியுங்க. ஏன்னா ஒரு தீய சக்தியால ஓராயிரம் தொண்டர்களை நாம் இழக்க நேரிடும். ஆகையால முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து திரு ஜி கே மணி அவர்களை நீக்க வேண்டியது நீக்க வேண்டியது அவசியம். அப்படி நீக்கினால் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரச்சனைகள் முற்றுமாக முடிவுக்கு வரும் நிலை. இதை வேகமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு மேற்கொள்ளும் அப்படின்னு லட்சக்கணக்கான தொண்டர்களின் குரலாக நான் இந்த காணொலியின் மூலமாக இதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தொண்டர்களினுடைய கருத்து என்ன, உங்களினுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் அன்பு உறவுகள் இந்த காணொலி மூலமாக பதிவு செய்ய வேண்டியது அவசியம் என்பதையும் நான் உங்களிடம் ஒரு கோரிக்கையாகவும் வைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் உங்களினுடைய கருத்துக்களையும் இந்த காணொலியில பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.